வணக்கம், நான் உங்க doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு ஆண்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அது வேற ஒன்றும் இல்லை, ஆக்னஸ் காஸ்டஸ் தேர்ட்டி. இந்த மருந்து எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய ஆண்களுக்கு ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போயிருக்கு டாக்டர், அது மாதிரி எரெக்ஷனே பத்த மாட்டேங்குது, எரெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, இல்லை எரெக்ஷனே இல்லாத தன்மை இருக்கு, அந்த மாதிரி அவங்களோட ஆண் உறுப்பு வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், ஒரு சூடு இருக்காது, ரொம்ப ரிலாக்ஸ்டா தளர்ந்து போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலோ, அது மாதிரி ஆண்களுக்கு உடலுறவுல ஈடுபாடு இல்லாமல் டிசையரே இல்லாமல் இருக்கு, லாஸ் ஆஃப் லிபிடோன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருந்துச்சுனாலோ, விந்து அளவு ரொம்ப கம்மியா இருக்கு, டெஸ்டிஸ் ரொம்ப ஹார்டாவோ ரொம்ப கோல்டாவோ வீங்கின மாதிரியோ இருக்கு விதை பையனாலோ, இல்ல ஆண்களுக்கு ஆண் உறுப்புல இருந்து கொனேரியான்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கலர் டிஸ்சார்ஜ் வருதுனாலோ இந்த மருந்தை எடுத்துக்கலாம். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.